Welcome back to my channel Rocky Rider channel உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் வந்து போஸ்ட்டில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த மாதிரி வந்து செகண்ட் ஹேண்ட் பைக்கை வந்து வாங்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஓகே பண்ணிங்கன்னா அதை வந்து வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நிறைய பேர் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால தான் வந்து அதை போடலாம்னு சொல்லிட்டு என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். யூஸ்டு பைக் வாங்கலாமா இல்லை வந்து நியூ பைக் வாங்கலாமா அப்படின்றதான் சொல்ல போகிறேன். யூஸ்டு பைக் வாங்கலாமா? யூஸ்டு பைக் வாங்கணும் அப்படின்னா வந்து அதில் இருக்கிற அட்வான்டேஜ், யூஸ்ட் பைக் வாங்காமல் விட்டோம், யூஸ்ட் பைக் வாங்கணும்னா அதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கலாம்ல. இப்போ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேறு ஏதாவது வந்து யூஸ்டு பைக் வாங்கலாம்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் போய் யூஸ்டு பைக் வாங்கலாம்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த டைமில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்ட் பைக் வாங்கலாமா வாங்க வேணாமா அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்கேம் நடக்குது, யூஸ்டு பைக்கில் வந்து ஸ்கேம் நடக்குது. அதை பற்றி சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கலாமா வேணாமா யூஸ்டு பைக்? யூஸ்டு பைக் வாங்கலாமா வேணாமா? வாங்கினாலும் என்ன அட்வான்டேஜ், என்ன ரீசன்னால வந்து யூஸ்டு பைக் வந்து வாங்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். எதனால் வாங்கக்கூடாது அப்படின்றதுக்கான வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். எதுக்காக வாங்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் புவர் பீப்புளாக இருப்பீங்க. புவர் பீப்புள்னு சொல்ல முடியாது, உங்களால் வந்து பைக்கை வந்து ஓன் பண்ண முடியாத அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருப்பீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் போய் வீட்டில் போயிட்டு வந்து அப்பா கிட்ட போயிட்டு வந்து நான் போய் வண்டி வாங்குறேன் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து வீட்டில் வந்து மணி இருக்காது, அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி நேரத்துலலாம் போயிட்டு புது வண்டி வாங்குறியா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து கொஞ்சம் சண்டைங்கள்லாம் வரும். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, சரி புது வண்டி வாங்கினாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு செகண்ட் ஹேண்டில் ஏதாவது வண்டி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. சரி ஓகே, செகண்ட் ஹேண்ட் வந்து பாதி ரேட்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வாங்க போயிடுவீங்க. ஆனால் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாம் வாங்கக்கூடாது அப்படின்றத வந்து சொல்ல போகிறேன். யூஸ்டு வண்டி வாங்குறீங்க அப்படின்னா வந்து அதோட ரீசன் என்னவா இருக்கும், வந்து பைக் வந்து அர்ஜென்ட்டாக இருக்கும், அதனால வந்து வாங்கியிருப்பீங்க. இந்த இந்த நீங்கள் வந்து கொஞ்சம் லாங் ட்ராவலில் நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போகிறதா இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பைக்கு ஓன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து உங்கள்கிட்ட மணி இருக்காது. இந்த ரீசன்னால தான் வந்து யூஸ்டு பைக் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து வாங்கணும்னு வருவீங்க. ஆனால் வந்து இந்த நிறைய பேர் வந்து யூஸ்டு பைக் போகிறதுனால வந்து இப்போ நியூ பைக்கோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோ சிசியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh 20க்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் ஓரளவுக்கு வந்து ஒரு யூசேஜாக இருக்கணும், லாங்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து புதுசாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம், 1.5 லட்சம், 1.25 லட்சம் அதுக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் அந்த பட்ஜெட்டுக்கு நான் வந்து 1 லட்சத்தை கொடுத்து நான் வந்து யூஸ்டு வண்டியை வாங்கிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் போட்டிருப்பாங்க, வெறும் 2000 கிலோமீட்டர் தான் ஓடிடுது, 3000 கிலோமீட்டர் தான் ஓடிடுது, 2 வருஷம் ஆன வண்டி, 3 வருஷம் ஆன வண்டி வந்து 2000 கிலோமீட்டர் தான் ஓடிடுது, 3 வருஷம் ஆன வண்டியும் நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன்.
மேக்ஸிமம் வந்து எல்லாரும் வண்டி வாங்கணும், செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து OLX ஆப்பில் தான் போய் பார்ப்பீங்க. OLX ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டீலர்ஸும் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓனாக வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து யார்கிட்ட போய் வாங்கலாம், ஓனர்கிட்ட வாங்கலாமா இல்லை வந்து நீங்கள் வந்து டீலர்கிட்ட வாங்கலாமா அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓனர்கிட்ட வாங்கினா என்னென்ன அட்வான்டேஜ், டீலர்கிட்ட வாங்கினா என்னென்ன அட்வான்டேஜ், அதையும் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஓனர்கிட்ட வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ யூஸ்டு பைக் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்றப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து OLXல வந்து சர்ச் பண்ணுறீங்க. சர்ச் பண்ண வந்து நான் வந்து வண்டி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு OLXல வந்து சர்ச் பண்ணுறீங்க. சர்ச் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யார் ஓனர் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஓனருன்றது ஓரளவுக்கு வந்து அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குற போதே வந்து உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக புரியும். அப்போ அதில் வந்து கான்டாக்ட் ஆப்ஷன் இருக்குது, சாட் ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் சாட் பண்ணீங்கன்னா வந்து கான்டாக்ட் நம்பர் வாங்கி நீங்கள் அதில் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசலாம். அப்போ நீங்கள் கால் பண்ணி பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஓன் வண்டியா இல்லை வந்து டீலர்கிட்ட வந்து வாங்குற வண்டியான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் வந்து ஓனர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அந்த ஓனர்கிட்ட போயிட்டு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத வந்து டாப் டு பாட்டம் வந்து நீங்கள் வந்து வண்டியை பற்றி ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஓனர்கிட்ட, ஏன்னா சிங்கிள் ஓனர் நீங்கள் வந்து யூஸ்டு வண்டி வாங்க போகிறீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து சிங்கிள் ஓனர் வண்டியை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள் மேக்ஸிமம். அதுக்கு மேலே வந்து second hand owner, third owner, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் தேர்ட் ஓனர் மாட்டினாலுமே வந்து அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து வண்டியை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் தயவு செஞ்சு கொஞ்சம் பண்ணுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல அப்படின்னா வந்து இனிமேலாவது உங்கள் நியர்பையில் இருக்க வந்து RTO கிட்ட அந்த வண்டியை எடுத்துன்னு போய் கொடுத்து யூஸ்டு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு அதோட பழைய ஓனர்கிட்ட வந்து உங்களுக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இப்போ நீங்கள் வந்து பழைய ஓனர்கிட்ட வந்து இப்போ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த வண்டியை வந்து EMI எடுத்திருந்தாங்க அப்படின்னா வந்து ஹைப்பத்தட்டிக்கல் கேன்சல் வந்து பண்ணணும். அதை பண்ணாதான் வந்து அந்த வண்டி வந்து அவங்களோட பேருக்கு போகும். இல்லையா ஹைப்பத்தட்டிக்கல் அவங்க வந்து கேன்சல் பண்ணாமே வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களோ அந்த வண்டியோட நேம் தான் இருக்கும், அந்த வண்டியோட இன்சூரன்ஸோட நேம் தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதுவே நீங்கள் ஹைப்பத்தட்டிக்கல் கேன்சல் பண்ணீங்கன்னா அந்த நேம் வந்து அவங்க ஓனரோட நேமுக்கு மாற்றிருப்பாங்க. அதை நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து ஓனர்ஷிப் வந்து வாங்கினோடனே வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த ஓனர் அந்த வண்டியில் வந்து என்னென்ன கேசஸ் இருக்குது அப்படின்றத மாதிரிலாம் வந்து சர்ச் பண்ணுங்க. எப்படி சர்ச் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அதை பற்றி நீங்கள் வந்து செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோ போடுங்க. எந்த வண்டியை வந்து நேம் நம்பரை வச்சு நீங்கள் வந்து வண்டியில் என்னென்ன கேஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து போய் பார்க்குறீங்க, இந்த வண்டி வந்து என்ன எவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்றலாம் தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார் இன்ஃபோன்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் அந்த ஓனரை போய் பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து ஓனர் போய் பார்க்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த வண்டியோட நம்பர் நீங்கள் உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா அந்த வண்டியோட நம்பர் நீங்கள் கார் இன்ஃபோ ஆப்பில் போயிட்டு பைக்கா காரா, பைக்காக இருந்துச்சுன்னா காரு, பைக்கும் சரி காரும் சரி, அந்த காரோட நம்பரு பைக்கோட நம்பர் நீங்கள் போட்டீங்கன்னா அதில் என்னென்ன கேசஸ் இருக்குது, அதுக்கு வந்து அவங்க பே பண்ணிட்டாங்களா பே பண்ணலையா, அந்த செல்லான் நம்பர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக வரும். உங்களுக்கு நான் வந்து அது ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு காட்டுறது வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இல்லை இதை பற்றி வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்றும் போடுறேன். கார் எப்படி வந்து பைக்கில் வந்து என்னென்ன கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் மேக்ஸிமம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைனூட்டான கேசஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து கார் இன்ஃபோ ஆப்பில் வந்து காட்டுது. ஆனால் வந்து ஒரு சிவியரான கேஸு போலீஸ்கிட்ட போய் எஃப்ஐஆர் போகிற அளவுக்கு கேஸ் போகுது அப்படின்னா வந்து அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார் இன்ஃபோ ஆப்பில் வந்து காட்ட மாட்டேங்குது. அதெல்லாம் நீங்கள் எதில் போய் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எம் பரிவர்த்தனை ஆப்பில் வந்து போய் பார்க்கணும். அந்த லிங்கை வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுறேன், அந்த லோகோ காட்டுறேன் பாருங்கள். எம் பரிவர்த்தனை அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு அந்த வெஹிக்கிளோட செல்லான்னு அதெல்லாம் பார்க்கணும். அதில் நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட நம்பர் போட்டால் உங்களுக்கு வந்து காமிக்காது. வண்டியோட நம்பரு, வண்டியோட சேசஸ் நம்பரு அதெல்லாம் போட்டிங்கன்னா வண்டியோட செலான் டீட்டெயில் எல்லாம் வரும். அந்த செலான் எடுத்து நீங்கள் வந்து அதில் கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வண்டி வந்து என்னென்ன கேஸ் ஆயிருக்கு, ரேஷ் டிரைவா வந்து ஆக்சிடென்டா அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அதில் தான் காட்டும். கார் இன்ஃபோல வந்து சும்மா இந்த ஃபைன் இருக்கு, இவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படின்றத காமிக்கும். என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் காமிக்காது. அதை நீங்கள் வந்து எம் பரிவர்த்தனை ஆப் உள்ள போனால் மட்டும் தான் வந்து அது என்ன டீட்டெயில்னு சொல்லி காமிக்கும். நம்ம வந்து வேற ஒன்று சொல்ல போய் கடைசியில் வந்து வேற ஒரு டாபிக் உள்ள போயிடணும் நினைக்கிறேன். இந்த டாபிக் நம்ம நிப்பாட்டுறேன். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அதை யூஸ்டு வண்டி வாங்கலாமா வாங்கலாம் அந்த டாபிக்லேயே போவோம். இப்போ நீங்கள் வந்து டீலர்கிட்ட போறீங்க. இப்போ நீங்கள் ஓனர்கிட்ட போறீங்கன்னா வந்து இந்த இப்போ நான் ஓனரை முடிச்சிடறேன், அப்புறம் வந்து டீலர்கிட்ட வரேன். இப்போ நீங்கள் ஓனர்கிட்ட போறீங்க அப்படின்னா வந்து அந்த வண்டியோட கார் இன்ஃபோ ஆப்பில் வந்து வண்டியோட கேஸு என்னென்ன இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்து அதை வச்சு நீங்கள் வந்து ப்ரைஸை வந்து பார்கெயின் பண்ணி கேஸ் எதாவது இருந்துச்சுன்னா வந்து அந்த ப்ரைஸை வந்து பார்கெயின் பண்ணி கொஞ்சம் ரேஸை வந்து ப்ரைஸை வந்து கம்மி பண்ணலாம். வண்டி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வண்டியை வந்து ஓட்டி பாருங்க. வண்டியில் வந்து ஒயிட் ஸ்மோக் வருதா பிளாக் ஸ்மோக் வருதா அப்படின்றத வந்து சைலன்சரில் வந்து நோட் பண்ணுங்க. மேக்ஸிமம் வந்து ஸ்மோக் எதுவும் வராது. வேணா வந்து சர்வீஸ் பண்ணிட்டு தான் வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோலயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு காமிச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து அதெல்லாம் ஃபோட்டோ எக்காரணத்தை கொண்டு நம்பிடாதீங்க. ஃபோட்டோவில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிங்கரிங் பண்ணுற மாதிரி தான். ஃபோட்டோவில் நல்லா டிங்கரிங் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் நேரில் போய் பார்த்தோன்னா கேவலமாக இருக்கும். இந்த மேக்கப் கேஸ் மாதிரி தான், ஓகேங்களா? சரி, அதை பற்றி அப்புறமா பேசலாம். அப்புறமா வந்து நீங்கள் அந்த நேரில் போய் அந்த வண்டியை வந்து பார்க்குறீங்க. வண்டியை வந்து பார்க்கும்போது நல்லா வண்டியை வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து நல்லா வந்து பிரேக் போட்டு பாருங்கள். பள்ளமேட்டிலலாம் ஏற்றி பாருங்கள். சஸ்பென்ஷன்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆரன் அழுத்தி பாருங்கள். ஆரன் அழுத்தும் போது வந்து லவுட்னஸ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அப்படி வந்து பேட்டரி வந்து வீக் ஆக போகுது அப்படின்றது அர்த்தம். அப்போ நீங்கள் அதை வச்சு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம். வண்டியில் கேஸ் இருக்கான்னு பார்த்துட்டு அதை வந்து ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணலாம். மற்றபடி வண்டியில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, வண்டியும் நல்லா தான் இருக்குது, கேஸும் எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகே, வெல் குட். நீங்கள் வந்து அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பாருங்களேன். அப்படின்னு நீங்கள் வந்து பார்கெயின் பண்ணி நீங்கள் வந்து ஓகே இந்த வண்டியை வந்து தாராளமாக வாங்கலாம்னு சொல்லி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. இப்போ நீங்கள் வந்து இல்லை நான் வந்து டீலர்ஸில் வந்து போய் பார்த்தேன், டீலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நிறைய பேர் டீலர் வந்துட்டாங்க. இப்போ OLXலேயே போட்டோடனே வந்து யூஸ்டு வெஹிக்கிள்னு போட்டாலே நிறைய டீலர் வருது. ஓனர் வர்றதை விட வந்து டீலர் தான் அதிகமாக வருது. வண்டியை வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஷோரூமில் இருக்கிற கண்டிஷன் மாதிரியே தான் இருக்கும் ஃபோட்டோவில். எக்காரணத்தை கொண்டு ஃபோட்டோவில் இருக்கிறத வந்து நம்பாதீங்க. மேக்ஸிமம் வந்து இதில் வந்து டீலர்ஷிப் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டுலாம் அந்த டீலர்ஷிப்போட பேர்லாம் நான் சொல்ல, இதில் வந்து நான் ஒரு அனுபவப்பட்டேன், அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுலேயே வந்து இந்த நிறையா வந்து கம்பெனியும் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புது வண்டியோட மார்க்கெட்டை விட யூஸ்டு வண்டியோட மார்க்கெட் வந்து பூஸ்டப் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. ஆனால் வந்து இந்த ரீசன்லாம் தெரிஞ்சு வந்து எல்லாம் வண்டி வாங்குறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீலர்ஷிப்பை வந்து நீங்கள் போய் வண்டியை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வண்டியை நீங்கள் போய் பார்க்குறீங்க, பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து செம்மையாக சூப்பராக இருக்கும். ஷோரூம் வண்டி மாதிரியே பல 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 பலன்னு இருக்கும். மேலே வந்து பாலிஷ்லாம் நல்லா போட்டு வச்சிருப்பாங்க. வண்டியை வந்து அப்போ தான் சர்வீஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து ஓட்டி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், புது வண்டி மாதிரியே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து அந்த டீலர்ஷிப்கிட்ட போகும்போதும் சரி, நீங்கள் வந்து ஓனர்கிட்ட போய் வண்டி வாங்க போனாலும் சரி, கூட ஒரு மெக்கானிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ், ஓகேங்களா? இப்போ நீங்கள் டீலர்கிட்ட போகிறீங்க அப்படின்னா வந்து வண்டியை பார்க்குறீங்க, வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்க பண்ணுற ஸ்கேமே வந்து இதில் தான் இந்த ஒரு விஷயத்துல தான் பண்ணுறாங்க. இன்ஜினில் வந்து எதாவது பண்ணுறாங்களா அப்படின்னா வந்து அது எனக்கு தெரியல. இன்ஜினில் பண்ணுறாங்கன்னா இன்ஜினில் இருக்கிறது வந்து எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இன்ஜினில் வந்து ஸ்பேர் பார்ட்ஸை வந்து மாற்றிடுறாங்க, டயர் வந்து ரொம்ப வந்து தேஞ்சிருந்தா வந்து அதோட பட்டன்ஸை வந்து கொஞ்சம் நிறைய பேர் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. பட்டன்ஸில் வந்து நீ ஒரு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டா வந்து புது டயர் மாதிரியே இருக்குது. நிறைய பேர் வந்து டீலர் சொல்லுவாங்க, இப்போ தான் வந்து டயரை மாற்றிருக்காங்க, பேட்டரி மாற்றிருக்காங்க, லைட் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, பேட்டரியோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள். லைட்டு நல்லா போட்டு பாருங்கள், ஹாரன் நல்லா அழுத்தி பாருங்கள், சைஸ் ஸ்டாண்டு அதில் கட் ஆஃப் இருந்துச்சுன்னா வந்து அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ஏதாவது சென்சார்ஸ் இருந்துச்சுன்னா வந்து அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து அதெல்லாம் செக் அவுட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டீங்க. நீங்கள் வந்து அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து 2024ங்களா, 2023 மேக்ஸிமம் நீங்கள் வந்து யூஸ்டு வண்டி வந்து டீலர்ஷிப் நீங்கள் போகிறீங்கன்னா ஒரு வருஷம் கம்மியாக உள்ள வண்டி மேக்ஸிமம் அதை ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதுக்கு மேலே வந்து 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அப்படின்ற வண்டி வந்து எக்காரணத்தை கொண்டும் வண்டியை நீங்கள் போனீங்கன்னா அதில் மேக்ஸிமம் அவங்க பண்ணுற விஷயம் என்ன பண்ணிடுறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டரை வந்து மாற்றிடுறாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு வருஷம் வண்டினா வந்து ஒரு நார்மலாக வந்து யூசேஜ் பண்ணாங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 10,000 கிலோமீட்டர்லேருந்து 15,000 மேக்ஸிமம், ஒரு மினிமம் வந்து மேக்ஸிமம் வச்சுக்கலாம், அந்த கிலோமீட்டர் வந்து மேக்ஸிமம் கிராஸ் பண்ணிருக்கணும். ஆனால் வந்து ஒரு சில பேர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து ஒரு வருஷம் வண்டி ஆனால் 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5,000 கிலோமீட்டர் தான் ஓடிது, 2,000 கிலோமீட்டர் தான் ஓடிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஒரு வருஷம்னா இந்த மாதிரி ஓடி இருந்தது, ரொம்ப லோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அதுக்குள்ள நீங்கள் ஓரளவுக்கு வந்து அதுவும் வந்து விற்க அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாதான், இருந்தாலும் வந்து அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு வருஷம் அப்படின்றப்போ வந்து பரவாயில்ல, வாரண்டி இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து கிளைம் பண்ணிடலாம், ஓகேங்களா? இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் வண்டி அந்த மாதிரி வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 2,000 கிலோமீட்டர் தான் ஓடியுது, 5,000 கிலோமீட்டர் தான் ஓடியுது, 10,000 கிலோமீட்டர் தான் ஓடியுது, 12,000 கிலோமீட்டர் தான் ஓடியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 15,000 கிலோமீட்டருக்குள்ளேயே வச்சு இந்த 2 வருஷம் 3 வருஷம் வண்டிலாம் வந்து டீலர்ஷிப்பில் விற்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பரவாயில்லப்பா, இவ்வளோ வருஷமான வண்டி வந்து இவ்வளோ கிலோமீட்டர் தான் ஓடிடுது, ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு சில ஷோரூமில் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கம்மியாக இல்லை தான். ஷோரூமில் விற்கிற ப்ரைஸில் தான் விற்கிறாங்க. அதுலேருந்து ஒரு 50,000 40,000 அப்படி தான் வந்து கம்மி பண்ணி விற்கிறாங்களே, ஓகேங்களா? அந்த டீலர்ஷிப் மார்க்கெட்டும் சரி கம்பெனிங்களும் சரி இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. கிலோமீட்டர் வந்து மேக்ஸிமம் வந்து ரீசெட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அனலாகாக இருந்துச்சுன்னா வந்து அந்த அனலாக் வந்து 00 அப்படின்னு சொல்லி அதில் அசால்ட்டாக மாற்றிட முடியும். அதை வந்து அனலாக் வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து ஏதாவது சர்வீஸ் பண்ணி அசால்ட்டாக வந்து அதை மாற்றிடலாம். இப்போ வந்து ஜீரோவில் கொண்டு வந்துட்டு அப்புறம் வந்து ரன்னிங்கில் நிற்க வச்ச இடத்துல வந்து ஓட விட்டு அது இன்னும் நிறைய பேர் அது டெக்னிக்கலாக வந்து நிறைய இது காமிக்கிறாங்க. அதை நீங்கள் நான் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த கிலோமீட்டர் வந்து மாற்றிடுறாங்க. அப்போ நீங்கள் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டர்னு ஓடி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி 1 கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர்ன்றது நமக்கு தெரியவே தெரியாது, ஓகேங்களா? என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் நடந்ததை வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து இது வரைக்கும் வச்சிருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 வண்டி நான் மாற்றிருக்கேன். இப்போ நான் வச்சிருக்க வண்டி வந்து ரே ஜெட்டார் வச்சிருக்கேன், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வச்சிருந்த வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வண்டி வந்து இந்த ரே ஜெட்டாரில் ப்ரீவியஸ் மாடல் வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது வந்து R15 வச்சிருந்தேன். மூணாவதாக வந்து ஸ்ப்ளெண்டர் வச்சிருந்தேன், ஓகேங்களா? ஸ்ப்ளெண்டர் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டீலர் ஷோரூமில் தான் விற்றேன். ஷோரூமில் விற்கும் போது என்ன சொன்னாங்க, வண்டியில் கேஸ் இருக்குது, அந்த கேஸுக்கான அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருங்க, நாங்களே வந்து கட்டிக்கிறோம், நீங்கள் வந்து ப்ரைஸில் வந்து எதுவும் நெகோஷியேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நானும் வந்து அந்த காசு கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ வரைக்கும் நான் அந்த வண்டியை வந்து நான் என் பேரை போட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். இன்ன வரையும் வந்து அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஒன்றும் ஆகலை. அந்த கேஸும் ஃபைலை வந்து இன்ன வரையும் க்ளோஸ் ஆகலை, ஓகேங்களா? இந்த 2 ரீசன் ஷோரூமில் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்களும் வந்து இன்னொரு டீலர்கிட்ட தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்புறம் வந்து R15 sale பண்ணேன். இதே டீலர்ஷிப்பில் தான் நான் செல் பண்ணேன். இந்த விஷயம்லாம் எனக்கு அப்போ தெரியாது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 2019 வண்டி வாங்கினது 2021 வந்து நான் செல் பண்ணது, ஓகேங்களா? 2 வருஷம் லோன் முடியறதுக்குள்ளேயே வந்து லோன் முடிச்சு நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நான் பண்ணிட்டு என்னோட நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் நான் விற்றது. சாரி, நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இஎம்ஐயில் போட்டு தான் எடுத்தேன். ஹைப்போதெட்டிக்கல் கேன்சல் பண்ணிவிட்டு நேம் வந்து என் பேருக்கு மாற்றிட்டு தான் வந்து நான் வந்து அந்த டீலர்கிட்ட கொடுத்தேன். அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கேஸ் இருக்குது அப்படின்ற அவங்களுக்கு வந்து அந்த விஷயம் எல்லாமே தெரியுது. எதில் செக் பண்ணால் வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியுன்றது வந்து அவங்களுக்கு தெரியுது. நானும் வந்து கார் இன்ஃபோவில் செக் பண்ணி பார்த்தேன். கார் இன்ஃபோவில் வந்து என் வண்டி வந்து கேஸ்ன்னு காமிக்கவே இல்லை. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, உங்களே கேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு தான் வந்து நான் அந்த விஷயத்தையே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறது. அவங்க தான் வந்து எம்பரிவர்த்தன் ஆப்பில் வந்து இது மாதிரி செக் பண்ணிங்கன்னா வந்து அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து அந்த கார்பன் ஃபோலாக அதெல்லாம் பார்த்துட்டாங்க, ஓகே. அப்போ நான் வண்டியில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்தது, ஆனால் வந்து அதெல்லாம் சரி பண்ணிட்டேன். அப்புறமா வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த அதான் எதுவுமே சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் சொன்ன ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் ஒரு 30,000 ரூபாய் கிட்ட கம்மி பண்ணி வாங்கிட்டாங்க. ஓகேங்களா? நான் ப்ரைஸ் கோட் பண்ணது வந்து 1,40,000 1,30,000 அந்த ப்ரைஸ் கோட்டில் நான் கோட் பண்ணது. ஆனால் அவங்க வந்து 1 லட்சம் அப்படின்ற மாதிரி கோட் பண்ணி 96 98 என்னமோ அந்த ரேஞ்சில் தான் வந்து வந்தது ப்ரைஸ் வந்து. நானும் வந்து சரி என்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த வண்டி விற்றுட்டேன். ஓகேங்களா? அப்போ வந்து வண்டி விற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரு சாரி 2 இயரு சிங்கிள் ஓனரு, ஓடி இருக்க கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஓகேங்களா? வண்டியை நான் செல் பண்ணிட்டேன். செல் பண்ணிட்டு ஒரு 2 or 3 days போன பிறகு வந்து நான் வந்து திருப்பியும் அந்த OLXல வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். அப்போ வந்து டீலர்கிட்ட அதே டீலரு இதே வண்டி, நான் என்னடா இது எங்கேயோ வண்டி பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறேன். அது வந்து என்னோட வண்டி. ஓகேங்களா? இப்போ நான் உள்ளே போய் பார்க்கும்போது வண்டி வந்து அப்படியே பல பல பலன்னு இருக்கு. நான் இங்கேருந்து எப்படி குத்தணும், நான் வந்து கொடுக்கும்போது வந்து சர்வீஸ் பண்ணி தான் கொடுத்தது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் பல பல இருந்துச்சு. சரி அப்படியே இருக்கும், நானும் எதுவும் கண்டுக்கல. ப்ரைஸ் வந்து பார்த்தா 1,45,000 50 கிட்ட ப்ரைஸ் கோட் பண்ணியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 வருஷம் ஆகி போனதான் வந்து எனக்கு அந்த விஷயங்கள் நடந்ததுக்கான ப்ரூஃப் என்கிட்ட எதுவும் இல்லை. நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி வேறு ஏதாவது வந்து பண்ணியிருப்பாங்க, அதை நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து யூடியூப்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குதுன்றதை போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் அந்த பாயிண்ட்டுக்குள்ள வரேன். அப்போ வந்து ப்ரைஸை வந்து பார்த்தா 1,40,000 50,000 போட்டிருந்தாங்க. நான் வந்து என்னடா இது நம்மள்ட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நான் சின்ன வண்டி ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா அப்படியே தான் இருக்குது, எதுவுமே மாற்றல, எதுவுமே பண்ணல. அப்புறம் எப்படி வந்து ப்ரைஸை வந்து இந்த ரேட்டில் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த ஓனர்ஷிப் இதெல்லாம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் போட்டிருக்கு. அப்போ வந்து நம்மக்கிட்ட அவங்க வாங்கிட்டு அதை வந்து அவங்க வந்து பார்க் பண்ணி அவங்க வந்து செல் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து அவங்க வந்து எப்படி சொல்லி விற்பாங்கன்றது எனக்கு தெரியல. யார் வந்து வாங்குறவங்களும் எப்படி வாங்குவாங்கன்றது தெரியல. இதெல்லாம் கேள்வி கேட்குறாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து அதுக்கப்புறமா வந்து மைனூட்டாக வந்து நோட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அதில் வந்து அவங்க வந்து மெயினாக மேக்ஸிமமாக வந்து சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து மாற்றிருக்காங்க. நான் வந்து 33 சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஆனால் வண்டியோட கிலோமீட்டர் ஓடி இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க மாற்றிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8,000 கிலோமீட்டர் ஓடி தான் மாற்றிருக்காங்க. அப்போ வந்து நான் ஓட்டுனது ஒரு 33, இவங்க வந்து ஒரு 8 ஓட்டிருப்பாங்க. ஓட்டாமல் வந்து ரீசெட் பண்ணிட்டு தான் வந்து மாற்றிருப்பாங்க. ரைட்டுங்களா? அதை ரீசெட் பண்ணி மாற்றவும் வந்து அதில் ஒரு 8,000. அப்போ இது ஒரு 33, இது ஒரு 8 அப்படின்னா வந்து 41,000 கிலோமீட்டர் ஓடின வண்டியை அந்த ஓனர்கிட்ட வந்து விற்கிறாங்க. அப்போ அந்த ஓனர் வாங்கும்போது என்ன நினைப்பாரு, பாடி 2 வருஷம் வண்டி தான், லோ கிலோமீட்டர் தான் ஓடிடுது, ஆனால் நம்ம வந்து தாராளமாக நம்ம வந்து அந்த வண்டி வாங்கலாம். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இன்னொரு பாயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க, ஃபாரின் போயிட்டாங்க அர்ஜென்ட் செல்லு அப்படின்லாம் போடுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து வாங்க. இப்போ வந்து அந்த கிலோமீட்டர் வந்து 8,000 கிலோமீட்டர் போட்டால் அது யார் எந்த புண்ணியம் வாங்கினான்னு தெரியல.
ஆனால் வாங்கினதுக்கப்புறமா எனக்கு ஏகப்பட்ட கேஸு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஏகப்பட்ட மெசேஜ் எனக்கு கேஸ் மேலே கேஸ் வந்துனே இருக்குது. ஏதோ 100 200 100 200 வரவும் நான் வந்து சரி எதுவும் கண்டுக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் போகிறப்போ வந்து பார்த்தா 1000 மேலே 1000 சொல்லி ஒரு கேஸ் வந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இன்ன வரைக்கும் அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, ஓகேங்களா? இப்போ அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1000, அப்புறமா வந்து 100 100 200 அந்த மாதிரி கேஸ் ஆகி இது வரைக்கும் 2000 3000 கிட்ட கேஸ் ஆயிருக்கு, ஓகேங்களா? அதை வச்சு ஒரு நாள் வந்து போலீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து சலானுக்கு பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நான் உடனே சொன்னேன், வண்டியை வந்து நான் சேல் பண்ணிட்டேன், அதனால் வந்து என்கிட்ட நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஓகே சொல்லிட்டு ஃபோன் வச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் வந்து எதுவும் கேஸ் ஆகிற மெசேஜ் வரல. ஆனால் இப்போ வரைக்கும் நான் போய் அந்த கார் இன்ஃபோ ஆப்பில் போய் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ வரைக்கும் நான் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் நான் போய் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட பேரில் தான் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட சேல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் சேல் பண்ணுற இடத்துல இருந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்கன்னா உங்கள் நேம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வண்டியை கொடுக்குறப்போ வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியே அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து வண்டியை வித்துட்டீங்க, பரவாயில்ல, இப்போ நமக்கு வந்து வண்டியை வாங்கும்போது வந்து டெலிவரி செலான்னு சொல்லி ஒன்று வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது கேஸ் பண்ணால் கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதை வச்சு ஓரளவுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் வண்டியை கொடுத்துட்டேன், வண்டி மேலே கேஸ் போயினே இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து என் பேரை வந்து மாற்றலை. இன்னைக்கு வந்து எப்போ வந்து அந்த மாதிரி பெரிய ஹெவி கேஸில் வந்து மாட்டோம்னு சொல்லி சொல்ல, இப்போதைக்கு சின்ன கேஸாக இருக்கும் போலீஸ்காரன் வந்து என்னை வந்து எதுவுமே கேள்வி கேட்கல, ஓகேங்களா? இப்போ இதுவே வந்து ஹெவி கேஸ் ஆயிடுச்சு, போய் யாரையாவது போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து டெத் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அவன் வந்து இல்லை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவன் வந்து போயிட்டான், ஓகேங்களா? இப்போ வந்து அவன் போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிட்டான், அவன் அதனால வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் செலவாகுது அப்படின்னா போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அந்த வண்டியோட நேமில் வந்து யார் நேமில் இருக்குதோ அவங்கள தான் வந்து பிடிப்பாங்க. அப்போ பிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா என் பேர் தான் மாட்டோம், எனக்கு தான் ஒரு கேஸ் விழும். ஆனால் இந்த டெலிவரி செல்லான வச்சு பேச முடியுமான்றது எனக்கு தெரியல. எனக்கு இது எங்கள் மாமா மச்சான் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து இதே மாதிரி தான் அவர் வந்து வண்டியை சேல் பண்ணாராம். சேல் பண்ணவங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் எதுவுமே பண்ணலையா. ஆனால் வந்து ஒரு கேஸ் ஆயிடுச்சா இதே மாதிரி வந்து வீடு தேடி வந்து பிடிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஆனால் இவர் வந்து சொல்கிறான் இல்லை வந்து வண்டி வந்து நான் இப்போ விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரூஃபையும் காட்டுறாங்க. ஆனால் அப்பயும் வந்து எதுவுமே வந்து செல்லுபடி ஆகலை, அவங்க பேச்சு வந்து செல்லுபடி ஆகலை. அவங்க வந்து கேஸ் வந்து பண்ணி அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவங்க மொத்தம் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கேஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்றது. நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்க போறீங்கன்னா வந்து இது யோசிச்சு பார்த்து வாங்கிக்கோங்க. நேம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க. அதை நீங்கள் வந்து டீலர்கிட்ட வாங்கினாலும் சரி, டீலர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து எப்படி பண்ணுவாங்கன்றது தெரியல. ஆனால் வந்து அவங்க வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் வந்து இது இல்லை பரவாயில்ல அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், நீங்கள் வந்து டெலிவரி செல்லலாம் மட்டும் கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம், நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து நாங்கள் சேல் பண்ணும்போது வந்து பர்ஃபெக்டாக வந்து நாங்கள் வந்து விற்றுருவோம், பர்ஃபெக்டாக விற்கிறது இல்லாமல் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் நாங்கள் விற்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு நம்பிடவே நம்பிடாது. நீங்கள் வந்து ஒரு டீலர்கிட்ட கொடுத்தாலுமே வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குற மாதிரி பாருங்க. அப்படி இல்லையா வந்து நீங்கள் வந்து யாரை நீங்கள் வந்து கூப்பிடுறீங்களோ அவங்க வந்து என்கிட்ட கூப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேளுங்க, ஓகேங்களா? மேக்ஸிமம் கூப்பிட்டு வர மாட்டாங்க, உங்கள்கிட்ட பார்கெயின் பண்ணி பேச வைப்பாங்க. நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்கன்னா வந்து டீலர்கிட்ட கொடுக்காதீங்க.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா வந்து வாங்கும்போது இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்க. வண்டியில் வந்து கேஸ் இருக்கான்னு சொல்லி கார் இன்ஃபோவில் பாருங்கள், எம் பரிவர்த்தனை ஆப்பில் பாருங்கள், இதெல்லாம் பார்த்து கிளியர் கட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. டீலர்கிட்ட மேக்ஸிமம் போயிடாது. மேக்ஸிமம் ஃப்ராட் வேலை தான் பண்ணுறாங்க டீலர். அவங்களுக்கு தேவை வந்து அந்த வண்டியை வந்து விற்கணும். அவங்களுக்கு வாங்கினதை விட கொஞ்சம் ரேட் அதிகமாக வச்சு விற்றா தான் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட். ஓகேங்களா? அந்த வண்டியை வந்து அவங்க வந்து விற்றுடணும் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட மைண்டாக பார்ப்போம். நீங்கள் அது இதுன்னு நீங்கள் கேள்வி கேட்டுனே இருங்க, அவங்கள வந்து பேசவே கூடாதீங்க. வண்டியில் வந்து இந்த கேஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதை வச்சு நீங்கள் ப்ரைஸ் பார்கெயின் பண்ணி வாங்கலாம். இப்போ வந்து ஒரு வருஷம் வண்டி அதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தா இப்போலாம் வந்து ஓஎல்எக்ஸில் வந்து ஒரு வருஷம் ஒன்று வண்டியை வந்து நிறைய சேலுக்கு வருது. அதெல்லாம் நீங்கள் மேக்ஸிமம் செக் பண்ணி பார்த்தே வாங்க. நானே வந்து ஒரு சர்ச் பண்ணி பார்க்கும்போது வந்து ஒரு வருஷம் வண்டி இருக்கும் வந்து சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் அந்த கார் இன்ஃபோ ஆப்பில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேன். கார் இன்ஃபோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் மட்டும் தான் கேட்கும், வண்டியோட சேஸ் நம்பர் கேட்காது. அதனால் நான் வந்து அந்த வண்டியோட நம்பரை போட்டு செக் பண்ணி பார்த்தா நானாக வந்து R15 வந்து விற்றப்போ வந்து அந்த கஸ்டமர் வந்து ஒரே ஒரு 1000 ருபீஸ் கேஸு, அதுக்கப்புறம் 100 200 அது மாதிரி இருந்தது. இவர் வந்து 3 கேஸ் வாங்கிறது, மூணுமே வந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் 1000 ரூபாய் 3000 ரூபாய் இந்த மாதிரி கேஸ் ஆகிறனாலையும் விற்கிறாங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பார்த்து வாங்குங்க, சரிங்களா? டீலர்கிட்ட மேக்ஸிமம் போகாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் நியர்பை இருக்கிற சர்க்கிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, அந்த இந்த மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்டு இருக்கான், வண்டியை வந்து அவன் வந்து எப்படி வச்சிருக்கிறான், எப்படி ஓட்டுவான் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு ரைடிங் ஸ்டைல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும், நேர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் டீலர்கிட்ட போகிறப்போ அந்த மாதிரி வந்து அவன் வந்து ரேஷ் டிரைவ் பண்ணானா, ஸ்லோ டிரைவ் பண்ணானா, பள்ளத்தில் விட்டு எத்தனானா, ஆக்சிடென்ட் ஆனதா ஆக்சிடென்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்து நீங்கள் பார்த்து வண்டி வாங்குங்க. நீங்கள் வந்து மேக்ஸிமம் நான் சொல்ல வர்றது என்னன்னா வந்து உங்கள் நியர்பை இருக்கிற சர்க்கிளை பார்த்து நீங்கள் வாங்குறது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. அதில் கேஸ் இருந்துச்சுன்னா இது மாதிரி கேஸ் இருக்குதா கொஞ்சம் காசு கம்மி பண்ணுறா அப்படின்னு சொல்லி அவனே கேஸை காசு கட்ட சொல்லலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்குங்க. யூஸ்டு பைக் வாங்கணும்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்குங்க. தயவு செஞ்சு நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கலைன்னா உங்களுக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வாங்கி நீங்கள் எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் பண்ணிங்கன்னா அந்த வண்டி யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கேஸ் போகும். ஓகேங்களா? இதுதான் வந்து நான் சொல்ல வர்றது. இந்த யூஸ்டு பைக்கில் வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்றது. யூஸ்டு பைக் வாங்கலாம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து சூழ்நிலை சரியில்லை, வண்டி வாங்கி ஆகணும், லாங் போகிறீங்க, யூஸ்டு பைக் வாங்கி ஆகணும் அப்படின்னா வந்து வாங்குங்க, தப்பு கிடையாது. நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஆனால் வாங்கின கையோட போய் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அந்த வண்டி வந்து உங்களுக்கு, நீங்கள் இதுக்கப்புறம் எது பண்ணாலுமே அதை வந்து நீங்கள் தான் பார்கெயின் பண்ணணும். ஓகேங்களா? பார் பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து வண்டியை விற்றுட்டு ஒருத்தர் அவர் போய் பார் பண்ணிட்டு இருக்க முடியாது. வண்டியை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டு எங்கேயோ போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் வண்டி வாங்கின ஓனருக்கு வந்து கேஸ் மேலே கேஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் இப்போ வரைக்கும் வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு என்னோட பைக் வந்து இன்ன வரைக்கும் வந்து நான் விற்ற 3 பைக்கில் வந்து ஒரு பைக் மட்டும் தான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருந்தாங்க. மற்றபடி 2 பைக்குமே வந்து சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. இதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சு பார்த்து சேல் பண்ணுங்க. ஓகேங்களா?
நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறீங்கன்னா வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம் உள்ள வண்டியாக பார்த்து வாங்க. மேக்ஸிமம் வண்டியை வாங்குறீங்கன்னா வந்து கிலோமீட்டர் செக் பண்ணுங்கள். கிலோமீட்டர் வந்து மேக்ஸிமம் ரெடியூஸ் பண்ணி தான் வாங்கிப்பாங்க. வண்டி கிளியராக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் வண்டி கேஸ் எதுவும் இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பார்த்து அந்த வண்டி வாங்கிக்கோங்க. ஆனால் நேம் ட்ரான்ஸ்ஃபர் நீங்களும் பண்ணுங்க, வாங்குறவங்களும் பண்ணணும், விற்கிறவங்களும் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்கள்கிட்ட பெரிய ஒரு வேண்டுதல் நான் உங்கள்கிட்ட கேட்குறது வந்து தயவு செஞ்சு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். வண்டியில் கேஸ் எதாவது இருக்கான்றதை பார்த்து வாங்குங்க வண்டிங்க. ஓகேங்களா? இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்றது வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இல்லை இந்த கார் இன்ஃபோ எம்பரிவர்த்தனை ஆப்பை பற்றி தனியாக போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். சரி, ஓகே கைஸ், இதோட நான் இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ராக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you guys, next video meet பண்ணலாம். பாய்.